அனைவருக்கும் வணக்கம்.
ஆட்டாதீங்க.
கடந்த மாதம்
கொஞ்சம் நேரம் சொல்லுவேன்.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சார்ந்த கவின் என்ற இருபத்தி ஏழு வயது மென்பொறியாளர்
ஹலோ,
கருணக்கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்.
நான் பேசிட்டு இருக்கேன், கூப்பிட்றேண்ணா.
அந்த சம்பவத்தை கண்டிக்கக்கூடிய வகையிலேயும்
நான் கூப்பிட்றேண்ணா கூப்பிட்றேண்ணா.
தமிழ்நாடெங்கும் கடந்த பல ஆண்டுகளாகவே நடந்து வருகின்ற ஆணவ கொலைகளை, அதாவது கௌரவ கொலைகளை தடுத்து நிறுத்த வலியுறுத்தியும், இந்த கொலைகளுக்கு காரணமாக கூடிய பல்வேறு விதமான சமூக சூழல்களை கண்டறிந்து அவற்றை தடுப்பு தடுப்பதற்கும் இந்த கௌரவ கொலைகளை அதையும் மீறி செய்பவரை கண்ட தண்டிப்பதற்கும் உரிய சட்டங்களை மாநில அரசு உடனடியாக இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக எனது தலைமையிலே இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதனுடைய மிக முக்கியமான நோக்கம், ஏற்கனவே கொலைகளை கொலைகள் நடந்தால் அவற்றை விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து தண்டிப்பதற்கு வழி இருக்கிறதே தவிர தடுப்பதற்குண்டான எந்த விதமான சரத்துக்களும் இல்லை. கௌரவ கொலைகள் என்பது சமூகத்தில் ஒரு புரையோடி போயிருக்கிற நோயாக தமிழகத்திலே கடந்த பல ஆண்டுகளாகவே இருந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் முதல் பதினாறு வரையிலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் ஏறக்குறைய நூற்றுக்கும் மேற்பட்ட கொலைகள் தமிழகத்திலே இதுபோன்று நடந்தன. அப்பொழுது நான் அன் அன்றே வந்து இதுபோல தமிழ்நாட்டில் இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று கேட்டோம். அன்று காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருந்தவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. அதனுடைய விளைவாக இப்பொழுது வந்து தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் நடைபெறுகின்றன. இதன் காரணமாக சமூகத்தில் ஒரு அமைதியின்மை உருவாகிறது, சமத்துவம் வந்து தவிடுபொடியாகிறது. எனவேதான் தமிழ்நாடு அரசு காலந்தாழ்த்தாமல் இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்குண்டான விசேஷ சரத்துக்களை உள்ளடக்கி உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக முதற்கட்டமாக இன்று திருச்சியிலே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். தொடர்ந்து அடுத்த கட்டமாக, இரண்டாவது கட்டமாக தமிழ்நாடு எங்கும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அது எப்பொழுது என்று நாங்கள் வந்து சொல்வோம்.
தனி சட்டம் இயற்றுவதற்கு தாமதம் இருக்கிறதுக்கு
இந்த விசேஷ சரத்துக்கள்ல என்னென்ன இடம் பெறணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அதாவது அதில் அந்த அதாவது இந்த த சட்டத்தில் மிக முக்கியமாக வந்து அந்த காவல்துறை அந்த அந்த எல்லைக்குள் வந்து அந்த காவல்துறையை பொறுப்பாக்கணும், காவல்துறை அதிகாரிகளை வந்து பொறுப்பாக்கணுங்க. ரெண்டாவது, இது வந்து சமூக அளவில் வந்து ஊ ஊறிப்போன விஷயமா இருக்கிற காரணத்தினால பள்ளிகள் கல்லூரிகளில் வந்து இதற்குண்டான விழிப்புணர்வுகளை, இந்த கௌரவ கொலைகளுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தணும். சட்டத்தை பொறுத்தளவு வந்து சட்டம் வந்து வலுவாக இருக்கணும், விரைந்து நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு கூறுற மாதிரி இருக்கணுங்க.
இதுக்கென்று இப்போ வந்து ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டெல்லாம் கொண்டு வரணும். இது போன்ற பல்வேறு அம்சங்கள் இருக்குது. தடுப்பு நடவடிக்கை, அதாவது ஏன்னா இது வந்து ஒரு ஒரு இளைஞர் ஒரு பெண்ணை காதலிப்பது அல்லது அவர்கள் திருமணம் செய்து கொள்ள முயற்சி செய்து கொள்ளக்கூடியது, அவர்கள் வந்து ஒரே நாளில் செய்யறதில்லை. இது வந்து மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம், பத்து வருஷம் நடக்கிறது. எனவே இந்த சம்பவங்களை வந்து அந்த காவல்துறையுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்ற பொழுது உடனடியாக அந்த காவல்துறை வந்து களத்திலே இறங்கி இது எப்படியெல்லாம் தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது வேணும். அதே போல் இது போல் வந்து காவ இந்த மாதிரி திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள், சமூக நீதி திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்களுக்கு வந்து உரிய வகையில் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பான வீடுகள் கொடுக்கணும், வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும் என்று பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கி வந்து அந்த சட்டம் இருக்க வேண்டும்.
சாதி ஒழிக்கப்பட வேண்டுமா?
அரசு சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறதா நினைக்கிறீங்களா?
சாதி வெறி ஒழிக்கப்பட வேண்டுமா?
அரசு நடவடிக்கை அரசு நடவடிக்கை வந்து
எப்படிங்க? இரண்டுமே சாதியும் உலக இந்தியாவிலிருந்து மறையணும், சாதி வெறி உடனடியாக அதை தடுக்கப்பட வேண்டும்.
அரசு நடவடிக்கை எடுத்து எடுத்திருக்க நடவடிக்கை எப்படி திருப்தியா இருக்கா, இல்லை இன்னும் பாகுபாடு
இல்லைங்க, அதாவது தமிழ்நாட்டு அங்கே வந்து திருநெல்வேலியை பொறுத்தளவு அங்கே வந்து காசிப்பாண்டியன் என்ற இன்ஸ்பெக்டர் தான் வந்து ஏற்கனவே பதினைந்து தினங்களுக்கு முன்பாக அந்த கவினை கூப்பிட்டு எச்சரித்து, அவருடைய குடும்பத்தை கூப்பிட்டு எச்சரித்ததாக தகவல் வருகின்றன. எனவே வந்து இந்த வழக்கே வந்து இந்த சிபிசிஐடி மூலமாக நீதி கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த வரையிலும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அவங்களுடைய தாயார் கைது செய்யப்படல. அதே போல் வந்து இப்பொழுது உதவியவர்கள் அவருடைய சித்தப்பா பையனெல்லாம் வந்து வரார். அதனால் வந்து இது கூலிப்படையெல்லாம் இதில் வந்து இன்வால்வ் ஆகிருக்குது. இந்த வழக்கை வந்து சிபிஐ இடத்துல ஒப்படைத்தால் தான் வந்து இது சரியான நீதி கிடைக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
சாதி ஒழிப்புல முழு வெற்றி பெற முடியாத நிலையில அம்பேத்கர் வந்து பௌத்த மதத்தை தழுவினாரு.
சரிங்க.
இப்ப நீங்க அவரை தாண்டி என்ன புதிய விஷயத்தை சொல்ல போறீங்க ஒழிக்கிறதுக்கு?
இல்லை, அதாவதுங்க இன்னைக்கு ரெண்டு இன்னைக்கு தமிழ் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இவ்வளவு மோசமாக இல்லைங்க. வேணா யூபிலையும் இந்த பீகாரில் கொஞ்சம் இருக்கலாமே தவிர அண்டை மாநிலம் கேரளாவில் இல்லை, கர்நாடகத்தில் இவ்வளவு இல்லை, க இல்லை, மற்ற மாநிலங்களில் கிடையாது. மொத்தமாக வந்து இங்கே என்னென்னா அரசியல்வாதிகள் இன்னும் சொல்லப்போனால் திமுக அண்ணா திமுகவினுடைய அந்த மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் மிகப்பெரிய பொறுப்புக்கு வர்ற போது அவர்கள் பிறந்த ஊர், அவர்களுடைய உற்றார் ஊர்கள், அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க தான் அரசியல் பலத்தோடு வந்து இதை வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், நமக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கிறது என்று அவர்கள் செய்கிறார்கள். முதல்ல திமுக அண்ணா திமுகவும் வந்து அவங்க சென்சிடைஸ் பண்ணணும். அவங்களுடைய கொள்கைகள் என்ன, சாதி ஒழிக்கிறதுக்கு தானே அவங்களுடைய கொள்கைகளை வந்து ப பரப்புனாங்க. சாதி மறுப்பு திருமணங்கள் தான் தங்கப்பதக்கம் கொடுத்தாங்க. ஆனால் அந்த இரண்டு கட்சிகளும் முதல்ல தங்களுடைய கிளை செயலாளர்களிலிருந்து ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் வரையிலும் கம்ப்ளீட்டாக வந்து அவர்கள் தங்களுடைய கொள்கைகளை வந்து அவர்கள் ஆய்வு செய்து அவர்கள் தங்களை திருத்திக் கொண்டிருக்கும் முதல் நடவடிக்கை எடுக்கணுங்க.
சார், கடுமையான சட்டத்தின் மூலமா மட்டும் இதை வந்து நி- நிப்பாட்ட முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது வந்து இது வந்து ஒரு சமூக சிக்கல் நேர்ந்ததுனால அதாவது மிகப்பெரிய அளவுக்கு சட்டத்தின் மூலமாக தடுக்க முடியும். ஆனால் சமூகத்துக்குள்ளே வந்து இதை தொடர்ந்து பிரச்சாரம் செய்துட்டு போகணுங்க. அதாவது என்ன சொல்ல போனால் இந்தியாவில் மிக மிக குறைவாக வந்து சாதி மறுப்பு திருமணம் நடைபெறக்கூடிய மாநிலமே தமிழ்நாடு தான். பஞ்சாபில் நாற்பது சதவீதம் நடக்குது, ஹரியானாவில் ஐம்பது சதவீதம் நடக்குதுங்க, வடகிழக்கு மாநிலங்களில் எழுபது எண்பது சதவீதம் நடக்குது, கேரளாவில் இரு முப்பது சதவீதம் நடக்குதுங்க. இங்கே முற்போக்கு பேசக்கூடிய தமிழ்நாட்டில் வெறும் இரண்டு மூன்று சதவீதத்துக்கு மேலே க திருமணங்கள் கிடையாது. ஆனால் அந்த மாநிலத்தில் தான் வந்து அதிகமான இவங்க தான் திரு திராவிடம் பேசுகிறாங்க, இவங்க தான் முற்போக்கு பேசுகிறாங்க, இவங்க தான் பகுத்தறிவு பேசுகிறாங்க. இத்தனையும் பேசக்கூடிய மாநிலத்தில் வெளிப்படையாக வந்து ரிட்டாரிக் வெற்று வார்த்தைகள் இருக்கிறத தவிர, வாய்ச்சவடால் இருக்கிறத தவிர உள்ளடக்கத்தில் இந்த ஆட்சியாளர்களாக இருந்த இந்த அறு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் இந்த இவங்க வந்து போலி வேடம் பூண்டு இவர்கள் வந்து உண்மையாக அவங்க சொன்ன கொள்கை உண்மையாக இல்லாதனால சாதி உணர்வுகள் அதிகமாக போச்சு. அதுதான் மிக முக்கியமான காரணம்.
இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த அதிமுக திமுகவுக்கு மாற்றாக உங்க கொள்கையை ஏத்துக்கலாட்டியும் மாற்றாக நீங்க யோசிக்கிறீங்களா?
அதாவது தேர்தல் அப்படிங்கிறது வந்து அது பல்வேறு விஷயங்களை வைத்து உள்ளடக்கிய விஷயங்க. இது வந்து இது சமூக சிக்கல். முதல்ல தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இவங்க திரா திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வர போது வந்து இவங்க பண்ண கொ கொள்கை விளக்கங்களை பிரச்சாரங்களே வந்து கலப்பு திருமணங்கள், சாதி மறுப்பு திருமணங்கள், சுயமரியாதை திருமணங்கள் என்று ஊர்தோறும் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் நடைமுறையில் அவர்கள் வந்து அந்த கொள்கை கம்ப்ளீட்டாக அதிலிருந்து எங்கேயோ தூரம் விலகி போயிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த திராவிட கட்சிகளுடைய கொள்கைகள் தான் இப்பொழுது கொலை செய்யப்படுகிறதாக தான் நான் கருதுகிறேன்.
இல்ல அப்படி இருக்கும்போது மீண்டும் மீண்டும் அவர்களை ஆதரித்து வெற்றி பெற வைக்க போறீங்களான்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை அது வந்து நம்ம அப்புறம் பேசுவோங்க. நாங்கள் அவங்கள ஆதரிக்கிறோமா எதை ஆதரிக்கிறோங்க அப்புறம் சொல்லுவோம். நாங்கள் வந்து நாங்கள் சமத்துவத்தை தான் நாங்கள் ஆதரிப்போம், சகோதரத்துவத்துவம் ஆதரிப்போம், ஜனநாயகத்தை நாங்கள் ஆதரிப்போம்.
சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி எதுவும் மாற்றங்கள்?
இல்லை, இதெல்லாம் இப்போ இன்றைக்கி வந்துங்க ரொம்ப இன்றைக்கி ரெண்டு முக்கியமான விஷயங்க. இப்பொழுது காலையில் கவின் படுகொலை மற்றும் வந்து க ஆணவ கொலைகளை தடுப்பதற்காக தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என்பது ஆர்ப்பாட்டம். இது தொடர்ச்சி அப்படியே வந்து கள் மது போதையிலிருந்து விடுதலை மாநாடு வந்து மகளிர் மாநாடு நடைபெறுகிறது அங்கே சண்முகா ஹாலில். தயவு அதுக்கும் வாங்க. அதுக்கு பிறகு எங்களுடைய கட்சியினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது.
உங்கள்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை யாரும் பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்லைங்க, நாங்கள் இப்போ வந்து அதுக்காக வரலைங்க.
கோவிந்த் மண்டை மண்டை கோவிந்து.
இப்போ வந்து தமிழ்நாடே வந்து ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்பட்ட மற்ற தென் தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செய்தி இன்றைக்கி ஒரு பேப்பரையும் கூட வந்திருக்குதுங்க. கடந்த ஆறு வருஷத்தில் திருநெல்வேலி அந்த மாவட்டத்துக்கு மட்டும் அறுநூற்றி முப்பத்தி நாலு வயலன்ஸ் அன்டச்சபிலிட்டி நடந்திருக்குதுங்க. ஸோ அதிகமாக தென் தமிழகத்தை வச்சு குறி வச்சு பண்ணுறாங்க. அங்கே வந்து அந்த வன்முறை கலாச்சாரம், அருவாள் கலாச்சாரம் இதெல்லாம் வந்து அதிகமாக வளர்ந்துட்டே இருக்குது. இதுக்காக வந்து தனியாக ஒரு படையை கொண்டு நிறுத்தணும், தனி கவனம் வந்து மாநில அரசு செலுத்தணுங்க.
ஓகே.
நன்றி.
நன்றி நன்றி.